ஒரு அழகான பசுமையான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஏராளமான பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்துச்சு. அந்த கிராமத்துல கோழி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது தரையை கிளறி உணவு எடுத்து வாழ்க்கை நடத்தி வந்துச்சு. அதே கிராமத்துல கழுகு ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது உயரமான மலை சிகரங்கள்ல வாழ்ந்து அதன் கூரிய பார்வையால உலகோட பல இடங்களை பார்த்து அதன் வாழ்க்கைய தன்னம்பிக்கையோட வாழ்ந்து வந்துச்சு. கழுகு எப்பவுமே எல்லா பறவைகளும் சுதந்திரமா வாழணும்னு நினைக்கும். ஒரு நாள் காலை பொழுது விடிஞ்சிச்சு. கோழி உணவு தேடி போய்கிட்டு இருந்துச்சு. அப்போது கழுகு காற்றுல மிதந்து வந்துச்சு. கழுகோட பெரிய சிறகையும் அழகான பார்வையும் பார்த்த கோழி கழுகோட அழகுல மெய் மறந்துச்சு. கழுகை பார்த்த கோழி, கழுகே, நீ ஏன் எப்போதும் இப்படி உயரத்துல பறந்துகிட்டே இருக்க? உனக்கு தரையில நிறைய உணவு இருக்கும்போது நீ ஏன் உன் நேரத்தை செலவழிச்சு மேகங்களை தாண்டி பறக்கிற? பறக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டுச்சு. கழுகு மெதுவாக கீழே இறங்கி, கோழியே, தரை மட்டும் உலகம் இல்ல. உயரமான இடங்கள்ல இருந்து பார்த்தாதான் பூமியோட மொத்த அழகையும் பார்க்க முடியும். சுதந்திரமாக பறந்தால்தான் வாழ்க்கையோட முழுமையை உணர முடியும் அப்படின்னு சொன்னுச்சு. கழுகு சொன்னதை கேட்ட கோழி சிரிச்சுக்கிட்டே, உன்னுடைய உயர்ந்த எண்ணங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியல. நான் தரையில பத்திரமா இருந்தா மட்டும் போதும்னு சொன்னுச்சு. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த கிராமத்துக்கு வேட்டைக்காரன் ஒருவன் வந்தான். அவன் கூட்டமாக வந்த கோழிகளை பிடிக்க முயற்சி செஞ்சான். பெரிய வலைகளை கொண்டு கோழிகளை மடக்கி பிடிச்சான். கோழி பெரும் பயத்தோட ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கோழிக்கு எங்க போய் ஒளியறதுன்னு தெரியல. அது தரையில ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கோழிக்கு பறக்க தெரியலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. வேடன் வீசிய வலை அடிக்கடி கோழியோட பக்கத்துல வந்துச்சு.
எல்லாம் மேலே இருந்து பார்த்த கழுகு அதோட கூர்மையான பார்வையால வேட்டைக்காரனை கண்காணிச்சிச்சு. அது கீழே இறங்கி கோழியை பார்த்து, கோழியே, தரையில ஓடிக்கிட்டே இருந்தா ஒரு பயனும் இல்லை. நீ பாறைகளுக்கு இடையில் உள்ள மரங்களுக்கு பின்னால ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொன்னுச்சு.
கோழி அதோட பாதுகாப்புக்காக கழுகோட பேச்ச கேட்டுச்சு. வேடனின் கண்ணில் படாம ஒளிஞ்சுக்குச்சு. வேடன் சென்றவுடன் வெளியே வந்த கோழி கழுகுக்கு நன்றி சொன்னுச்சு. நண்பா, நான் ஓடிக்கிட்டே இருக்காம உன்னுடைய பேச்சை கேட்டு நடந்ததுதான் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னுச்சு. அந்த நாள்ல இருந்து கோழி தன் பழக்கத்தை மாத்திக்கிச்சு. கோழி கழுகின் அறிவையும் தன்னம்பிக்கையும் கத்துக்குச்சு. அவற்றை தன் வாழ்க்கையில் பின்பற்ற தொடங்குச்சு. வாழ்க்கையில் உயரமான எண்ணங்களையும் பரந்த பார்வையும் கொண்டு இருப்பது முக்கியம்.